அன்பு நிறைந்த அற்புத குழந்தையேசுனுடைய பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி தெரிவிக்க இந்த வேளையில் உங்கள் முன் தோன்றியிருக்கிறேன். அற்புத குழந்தையேசு உங்கள் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த திருவிழா நாட்களிலே நீங்கள் இந்த குழந்தையேசுவை நாடி தேடி வாஞ்சியோடு வந்தீர்கள், அருள்வரங்களை பெற்றிருக்கிறீர்கள். இந்த அற்புதமான தேர் திருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலியிலே நீங்கள் பங்கெடுத்திருக்கிறீர்கள். இந்த திரளான மக்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து இங்கு வந்து எல்லோரும் ஒரே உணர்வோடு, ஒருமித்த உணர்வோடு நாம் குழந்தை இயேசுவை மகிமைப்படுத்தியிருக்கிறோம். அவருடைய இந்த திருவுருவம் தாங்கிய இந்த மகிமை தேரை நமது வீதிகளில் எடுத்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் வாகனங்கள் செல்லக்கூடிய இந்த நமது தஞ்சை புதுக்கோட்டை சாலையில நமது குழந்தை இயேசுவை வீதி உலாவாக எடுத்து வந்து மகிமைப்படுத்தி இருக்கிறோம். எனவே நாம் மனநிறைவோடு இருக்கிறோம். இந்த நற்கருணை ஆசீர்வாதத்தில் பங்கெடுத்திருக்கிறோம். திருக்கொடி இறக்கத்தில் நாம் பங்கெடுத்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை நம் மீது இறக்கட்டும். ஆண்டவருடைய வல்லமைகள் நம் மீது இறக்கட்டும். குடும்பத்திலே அமைதியை தரட்டும், சமாதானத்தை தரட்டும். வேண்டி வந்த காரியங்கள் எல்லாம் அற்புதமாய் நடந்தேறட்டும். நாம் நேசிக்கிற குழந்தை இயேசு தொடர்ந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிக்க உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். பக்தர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற உறுதுணையாய் இருந்த இந்த திருத்தலத்தோடு இணைந்து பணியாற்றுகிற தன்னார்வ தொண்டர்கள், இன்றும் இயக்கங்கள், கார்மேல் மூன்றாம் சபை, பௌர்ணமி ஜெப குழுவினர், மூன்று மணி ஜெப குழுவினர், குரலோசை குழுவினர் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பான ஒரு நன்றியாக நம்ம தஞ்சை மதர் தெரசா ஃபவுண்டேஷன் அதனுடைய ஊழியர்கள், அதனுடைய நிறுவனர் சேர்மன் மதிப்புக்குரிய அண்ணன் சவரிமுத்து அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என்னோடு இணைந்து இந்த திருத்தலத்தில் பணியாற்றுகிற அத்துணை அருள் தந்தையர்கள், அருட் சகோதரர்கள், தன்னார்வ ஊழியர்கள், குறிப்பாக தமிழக கார்மெல் சபை அதனுடைய தலைமை தந்தை அத்துணை அருள் தந்தையர்கள், கார்மெல் அருட் சகோதரிகள், இன்னும் இந்த திருத்தலத்தினுடைய வளர்ச்சியில பங்களிப்பு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த திருவிழா நடைபெற எத்தனையோ உள்ளங்கள் கடினமான உழைத்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள், இந்த வளாகத்தை சுத்தப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் இந்த வளாகம் அழகாக காட்சியளிப்பதற்கு மின் அலங்காரம் செய்திருக்கிறார்கள், ஆடியோ விஷுவல் செய்திருக்கிறார்கள். இன்னும் ஊடக குழுவினர் அவர்களுடைய வேலைகளை செய்திருக்கிறார்கள், பாடகர் குழுவினர் மிக சிறப்பாக பாடியிருக்கிறார்கள். இன்னும் எல்லா விதமான வழிநடத்துதலிலும் குறிப்பாக எல்லா காரியங்களிலுமே அத்தனை பேருமே முழு உற்சாகத்தோடு ஊக்கத்தோடு செயலாற்றி இருக்கிறார்கள். எனவே எல்லோருக்கும் எல்லோருக்கும் இந்த திருவிழா மிக சிறப்பாக நடைபெற உதவிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நமது தஞ்சை மறை மாவட்டத்திற்காகவும் இந்த தஞ்சை மறை மாவட்டத்தை மிக சிறப்பாக வழிநடத்துகிற மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் டி சகாயராஜ் ஆண்டகை அவர்களுக்காகவும் அத்தனை மறைமாவட்ட அருள் பணியாளர்களுக்காகவும் இன்னும் இந்த மறைமாவட்டத்தில் பணி செய்யக்கூடிய இருபால் துறவியர் இன்னும் பொதுநிலையினர் அத்தனை பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக தொடர்ந்து நம் ஆன்மீகத்தில் வளரவும் ஆண்டவரிலே வளரவும் குழந்தையேசு நம்மை அற்புதமாய் வழிநடத்தவும் ஜெபிப்போம். ஒருவருக்கு ஒருவர் இறை உறவிலே வளருவோம். நன்றி, வணக்கம். God bless you.